அனைவருக்கும் வணக்கம். முதல்வர் ஜெயலலிதா கடந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இந்த நிலையில் நேற்று வரை முதல்வர் ஜெயலலிதாவின் சிகிச்சை முறை மற்றும் ஆரோக்கியம் குறித்து பனிரெண்டு பத்திரிகை குறிப்புகளை அப்பல்லோ வெளியிட்டிருந்தது. பனிரெண்டாவது அறிக்கையில் ஜெயலலிதாவுக்கு மாரடைப்பு என்ற தகவல் கூறப்பட்டிருந்தது. அதற்கு முன்பு வெளியான அறிக்கைகளில் ஜெயலலிதாவின் உடல்நிலை மருத்துவ சிகிச்சைக்கு ஒத்துழைக்கிறது, உடல்நிலை முன்னேறி வருகிறது, செயற்கை சுவாசம் இல்லாமல் இயற்கை சுவாசம் அளிக்கப்படுகிறது என்பது போன்ற ஆறுதல் வார்த்தைகள் தான் இருந்தன. பனிரெண்டாவது அறிக்கையில்தான் மாரடைப்பு என்ற பகீர் வார்த்தை இடம்பெற்றது. ஆனால் கூட அவர் சீரியஸ் என்ற வார்த்தையை அப்பல்லோ தெரிவிக்கவில்லை. ஆனால் இன்று மதியம் ஒரு மணியளவில் வெளியான அப்பல்லோவின் பதிமூன்றாவது அறிக்கையில் ஜெயலலிதா உடல்நிலை தொடர்ந்து மோசமாக உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை அப்பல்லோ ஜெயலலிதா கவலைக்கிடமாக உள்ளார் என்று கூறுவதாகவும் எடுத்துக்கொள்ள முடியும். எய்ம்ஸ் டாக்டர்கள் வருகைக்கு பிறகு ஜெயலலிதா உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் அப்பல்லோவின் பதிமூன்றாவது அறிக்கை எப்படியும் பூரண நலத்துடன் முதல்வர் ஜெயலலிதா மீண்டு வந்துவிடுவார் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருந்த அதிமுக தொண்டர்களுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பதுதான் உண்மை. நன்றி.